ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையே மோதல் வலுத்திருக்கு. ஜெலன்ஸ்கி ஒரு சர்வாதிகாரி என ட்ரம்ப் விமர்சித்த நிலையில ஜெலன்ஸ்கி அதுக்கு பதிலடியும் கொடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு ரஷ்யா உக்ரைன் போர்ல இப்போ புதிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இந்த போர்ல ரஷ்யாவுக்கு எதிராக நின்ற அமெரிக்கா இப்போ திடீரென அந்த நாட்டோட கைகோர்த்திருக்கு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையும் நடத்த தொடங்கியிருக்கு. சவுதி அரேபியாவில் நடந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையில அமெரிக்க ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றாங்க. இந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்க ஐரோப்பிய நாடுகளுக்கோ உக்ரைனுக்கோ அமெரிக்கா அழைப்பும் விடுக்கவில்லை. அமெரிக்கா உக்ரைனை இப்போ நிராகரித்து ரஷ்யாவோட கூட்டு சேர்ந்திருக்கு. இது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அவர் உக்ரைன் பேச்சுவார்த்தையில பங்கேற்காம உக்ரைன் ரஷ்யா போருக்கு தீர்வு காண முடியாது என சொல்லியிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு வலுவான அமைப்பை உருவாக்க வேண்டும் எனவும் சொல்லியிருக்கிறார். அமெரிக்க ரஷ்யா இணைந்து மேற்கொள்ளும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எனவும் சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறமா அமெரிக்க அதிபர் ஜெலன்ஸ்கிய சர்வாதிகாரி என கடுமையா விமர்சித்திருக்கிறார். எக்ஸ் தளத்துல இதுக்காக பதிவையும் போட்டிருக்கிறார். அதுல யோசித்து பாருங்க, ஒரு சாதாரணமான வெற்றிகரமான நகைச்சுவை நடிகர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவை முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவழித்து வெல்ல முடியாத, ஒருபோதும் தொடங்க வேண்டியிராத ஒரு போருக்கு செல்ல சொன்னார். ஆனா அமெரிக்கா இல்லாம ட்ரம்ப் இல்லாம இந்த போரை அவரால் ஒருபோதும் தீர்க்க முடியாது. இந்த போர்ல அமெரிக்கா ஐரோப்பாவை விட இருநூறு பில்லியன் டாலர்களை அதிகமா செலவிட்டிருக்கு. ஐரோப்பாவுடைய பணத்துக்கு உத்தரவாதம் அளிக்கப்படுது. அதே நேரத்தில் அமெரிக்கா எதையும் திரும்ப பெறாது. இந்த போர் எங்களை விட ஐரோப்பாவிற்கு மிகவும் முக்கியமானது. ஜெலன்ஸ்கி உக்ரைன்ல தேர்தலை நடத்த விடாம சர்வாதிகாரியா செயல்பட்டு வருகிறார். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுடன் சேர்ந்து இந்த போரை நீட்டித்து நாடகமாடியும் வந்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி மிக வேகமாக நகர்வது நல்லது. அவருக்கென ஒரு நாடு கூட இருக்க போவதில்லை. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து நாங்கள் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இதை ட்ரம்ப் மற்றும் ட்ரம்ப் நிர்வாகம் மட்டுமே செய்யும் என எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். பைடன் இந்த போரை ஒருபோதும் நிறுத்த முயலவில்லை. ஐரோப்பாவும் அமைதியை கொண்டு வர தவறிவிட்டது. ஆனால் நான் உக்ரைனை நேசிக்கிறேன். ஜெலன்ஸ்கி ஒரு பயங்கரமான வேலையை செய்துள்ளார். இந்த போரே தேவையில்லாதது. ஜெலன்ஸ்கியால் உக்ரைனே நொறுங்கி போயுள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் தேவையில்லாம இறந்திருக்காங்க இப்படி கூறியிருக்கிறார். இதுக்கு ஜெலன்ஸ்கியும் பதிலடி கொடுத்திருக்கிறார். எங்களை ஆதரிக்கக்கூடிய அமெரிக்க மக்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்ட ஒரு நாட்டின் தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். துரதிருஷ்டவசமாக ட்ரம்ப் இப்போது தவறான விஷயத்தில் மாட்டியிருக்கிறார்.
ட்ரம்ப் கூறிய தகவல்கள் ரஷ்யாவிலிருந்து வந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டுள்ளோம். எங்களுடைய முதுகுக்கு பின்னால் யாரும் எதையும் முடிவு செய்யக்கூடாது என்பதே எங்களுடைய கோரிக்கை. உக்ரைன் இல்லாம இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து எந்த முடிவும் எடுக்க முடியாது. உக்ரைன் ஒருபோதும் விற்பனைக்கு அல்ல என்று ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். எப்போதுமே சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற நினைக்கிறவங்க ஒரு போர் என்றால் அந்த போரை எப்படியாவது நிறுத்துவதற்கு முயற்சி செய்வாங்க. ஆனா இங்க வேறு விதமா நடைபெற்று வருது. யார் இதுல பெரிய காய் நகர்த்தி வருகிறார்கள் என தெரியல. ஆனா ஜெலன்ஸ்கியும் கொஞ்சம் மக்களுக்காக விட்டு கொடுத்து போகலாம் என சொல்றாங்க. ட்ரம்பும் தேவையில்லாம இந்த விஷயத்துல நுழைந்து ஏதோ ஆதாயம் பெறப்போகிறார் என்பதையும் நிபுணர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார்கள்.